வணக்கம் நண்பர்களே, நான் ஜெயக்குமார் நிரோஜன். இன்றைய பதிவில் இந்துக்கள் ஏன் விநாயகர் சதுர்த்தி அன்று சிலையை ஆற்றில் கரைக்கிறார்கள் என்று பார்ப்போம். மண்ணால் விநாயகர் சிலை செய்கிறார்கள். அதற்கு பூனஜ நடக்கிறது. பிறகு அதை எடுத்துச் சென்று கடலில் கரைத்து விடுகிறார்கள். உலகில் எந்த மதத்துக்காரருக்கு இவ்வளவு துணிச்சல் உண்டு? மண்ணால் உருவம் செய்து அதில் இறைத்தன்மையை ஏற்றுகிறார்கள். ஆடல் பாடல் பாட்டு பூஜை எல்லாம் நடத்தி முடிக்கிறார்கள். பிறகு கைகூப்பி, சாமி எங்களுக்கு வேறு வேலைகளும் இருக்கு, நீங்கள் கடலடியில் ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள், அடுத்த வருஷம் மறுபடியும் சந்திப்போம் என்று பிரார்த்திக்கிறார்கள். இந்துக்கள் விநாயகர் உருவங்களை எவ்வளவு பக்தியுடன் உருவாக்குகிறார்கள் என்பதை பார்த்து பிற மதத்தினர் திகைப்படைகிறார்கள். எவ்வளவு ஆசை ஆசையாக வண்ணம் தீட்டுகிறார்கள். உருவத்தை அழகாக்க எவ்வளவு செலவு செய்கிறார்கள். விநாயகர் சதுர்த்தி வருவதற்கு ஒன்றிரண்டு மாதங்கள் முன்னரே தயாரிப்பை தொடங்கி விடுகிறார்கள். பண்டிகைக்கு சில நாள் முன்பிருந்தே பூமாலை, அர்ச்சனை, பூஜை, இசை, பஜனை முதலியவை நடைபெற ஆரம்பித்து விடுகின்றன. விநாயகர் சிலைகளை கடலில் கரைக்கும் நாள் வருகிறது. ஊர்வலமாக பக்தர்கள் எடுத்துச் செல்கின்றனர். மேளதாளத்துடன் ஊர்வலம் முன்னேறுகிறது. முன்னால் செல்பவர்களில் சிலர் தாளத்திற்கேற்ப நடனமாடுகின்றனர். கடவுளுக்கும் பிறப்பு இறப்பை கற்பித்து விடுகின்றனர். இவ்வுலகில் உண்டாகும் ஒவ்வொரு பொருளும் அழிந்துதான் போகும். நாம் உலகில் நமக்கு கிடைக்கும் ஒவ்வொரு பொருளையும் உபயோகப்படுத்த வேண்டும். எந்த பொருளுடனும் ஒட்டக்கூடாது. பற்று நீடிக்கக்கூடாது. இக்காலத்தில் இப்பண்டிகையை கொண்டாடும் இந்துக்கள் அதன் அடிப்படை அர்த்தத்தை அறிந்துள்ளனர் என்று கூற முடியாது. முதல் முதலில் சிலை கரைப்பதை ஊர்வலத்தை தொடங்கியவர்கள் தத்துவக் கண்ணோட்டத்தை பெற்றிருந்திருப்பார்கள். பிறகு வந்த தலைமுறையினர் அடிப்படை காரணத்தை மறந்திருப்பார்கள். இயந்திரம் போல் ஒரே மாதிரியாக கொண்டாடுகிறார்கள். சுய உணர்வின்றி செயல்படுகிறார்கள். சிலையை கடலில் கரைப்பது வழக்கம் என்று அதை தொடர்கிறார்கள். அதன் சாரத்தை புரிந்து கொள். அது என்னவென்று, ஒரு விதிமுறையை கடைபிடித்தோம். ஆனால் அந்த விதிமுறைக்கு கட்டுண்டு இருக்கக்கூடாது. பண்டிகை முடிந்தது, அதற்கு மேலும் உருவங்களை வைத்திருக்கக்கூடாது. கரைத்து விட வேண்டும். அதையே நானும் சொல்கிறேன். ஆடு, குதி, தியானம் செய், பூஜை, பிரார்த்தனை மேற்கொள். ஆனால் இவற்றுக்கு ஆட்பட்டு விடாதே. இதுவே இதன் தத்துவம்.